Hi hello guys, super singer title winner John Jerome அவரோட வீட்டுக்கு முன்னாடி மூட்டைகளாக வந்து இறங்கியிருக்குங்களாம். அதுக்கான பின்னணி என்னன்றது தாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இவரோட ரசிகர்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதாவது ரீசெண்டாக super singer சீசன் டென்னில் வந்து பார்த்திங்கன்னா ஜான் ஜெரோம், அதாவது kallakurichi மாவட்டத்தை சேர்ந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருப்பார். இவர் கடந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அறுபது லட்ச ரூபாயில் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அவருடைய சொந்த ஊரான kallakurichi க்கு வந்து போயிருக்காருங்களா. அவர் வீட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பல மூட்டைகள் வந்து இறங்கியிருக்கு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்ததுக்கப்புறம் ஆனந்த கண்ணீரே இவருக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. என்னென்ன அதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பிடிச்ச விஷயத்தை அதுக்குள்ளே அமைச்சு, அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வேஷ்டி சட்டைன்ற விஷயம் ரொம்பவே பிடிக்குன்றதால அதையும் நிறைய பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்களாம். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் வச்சு அனுப்பிச்சு விட்ருக்காங்களாம். நிறைய பேருக்கு கவிதைகள் எழுதும், லெட்டர்கள் எழுதும், நீங்கள் பாடிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் கிராஃப்ட்லாம் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நிறைய அன்பளிப்பு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்களாம். இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காருன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்த ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள்கள் இவர் ரொம்பவே ஆரவாரத்தோட வரவேற்றிருக்காங்க அப்படின்ற விஷயம். இது எல்லாமே சேர்ந்து இவருக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. உள்ளூரில் இருக்கும்போது தன்னை யாருன்னு யாருக்கும் பெருசாக தெரியாமல் இருந்த இந்த ஒரு சுச்சுவேஷனில் விஜய் டிவியில் நான் super singer title வின் ஆனதுக்கப்புறம் என்ன இப்போ நிறைய பேருக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்கிட்ட அன்பு காட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்திருக்கக்கூடிய கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஃபேன்ஸ் நிறையா விஷயம் இவருக்கு தேவையானதும் இவருக்கு என்னென்ன யூசேஜாக இருக்குமோ அந்த விஷயத்தை இவருக்கு பார்த்தும் பிடிச்ச விஷயத்தை வந்து அமைச்சிருக்காங்கன்றதால கொஞ்சம் ஆனந்த கண்ணீரோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார் ஜான் ஜெரோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து நீங்களும் யாராச்சும் அவருக்கு லெட்டர் ஏதாவது போட்டிருக்கீங்கன்னா அவங்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு அப்டேட் இவரை சுற்றி என்ன நடக்குதுன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.